ஆண்டவருடைய திருவார்த்தை வருகிற பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்காய் கிளம்புகிற மக்களை கடவுள் தம்முடைய பணிக்கென்று அழைக்கிறார். பாருங்க, இவர்கள் இந்த பேதுருவும் அந்திரேயாவும் ஆண்டவர் அழைத்த உடனே இருபதாவது வசனத்தை கொஞ்சம் வாசிங்க.
உடனே அவர்கள் வலையை விட்டு அவருக்குப் பின் சென்றார்கள்.
செகண்ட் தாட்டே கிடையாது. உடனே அவர்கள் வலையை விட்டதினால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கண்ட தரிசனங்கள் அநேகம். ஆண்டவர் இந்த பேதுருவை ஒரே பிரசங்கத்தில் மூவாயிரம் பேரை ரட்சிக்கப்படத்தக்க பெரிய சுவிசேஷக பேச்சாளனாய் மாற்றினார். ஆண்டவர் இந்த யாக்கோபுவை நற்செய்தி பணிக்காய் முதலாவது கொல்லப்பட்ட முதல் இரத்த சாட்சியாக மாற்றினார்.